எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட், அதாவது கோரமண்டல் உர கம்பெனிலேருந்து பேசுகிறோம். என் பேர் வந்து ஆர் சிலம்பரசன். நான் வந்து கோரமண்டல் வந்து அக்ரோனமிஸ்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து இப்போ எல்லாமே வந்து நம்ம அடியுரமா டிஏபி தான் ஸ்ப்ரே பண்ணுவோம். அடியுரம் டிஏபி தான் நம்ம போடுவோம். அதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நேனோ டிஏபின்னு சொல்லுவாங்க. அதாவது நேனோ டிஏபி வந்து பார்த்தீங்கன்னா அடியுரமா நம்ம போடக்கூடிய டிஏபிக்கு பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரீப்ளேஸ்மெண்ட் மேல வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். ஏன் வந்து நம்ம இந்த டிஏபி வந்து நம்ம இப்படி ஸ்ப்ரே பண்ணோம்னா, முன்னாடி எல்லாம் வந்து நம்ம நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா டிஏபி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆஹ், ஒரு ரெண்டு கிலோ டிஏபி வந்து பாத்தீங்கன்னா தண்ணியில கரைச்சி மேல ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இந்த உளுந்து, பாசிப்பயிறு பிளஸ் கம்புக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணும்போது பாத்தீங்கன்னா நல்லா வந்து சீடு செட் ஆகும். அதே மாதிரி வந்து நல்லா வரப்பா இருக்கும். அது வந்து எதுக்காகனா வந்து பாத்தீங்கன்னா செடியினுடைய அந்த ஈல்டு நல்லா வரணுன்றதுக்காக வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். அதே கான்செப்ட் தான் நம்ம இது கொண்டு வந்திருக்கோம். இப்ப அதே கான்செப்ட் தான் நம்ம இது கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து நம்ம ட்ரோன் வந்து நம்ம கம்பெனி மூலியமா நம்ம சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது எப்படின்னா இப்போ ட்ரோன் வந்து இப்போ முன்னாடி வந்து இப்போ ட்ரோன் எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, ஒண்ணு லேபர் ஷார்டேஜ், அதே மாதிரி வந்து இப்போ நிறைய ஃபெட்- நிறைய வந்து ஏக்கரேஜ் இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதை ஸ்ப்ரே பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆட்கள் லேபர் கொஞ்சம் பற்றாக்குறையினால வந்து ட்ரோன் கொடுக்குறோம். இந்த ட்ரோன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ், ஒரு மூணுல இருந்து நாலு நிமிஷம் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா, நம்ம பவர் ஸ்ப்ரேயரோ இல்ல வந்து நம்ம பேட்டரி ஸ்ப்ரேல ஸ்ப்ரே பண்ணோம்னா நூறுல இருந்து நூத்தி ஐம்பது லிட்டர் தேவைப்படும். ஆனா வந்து இந்த ட்ரோன்ல அப்படி இல்லை. ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து லிட்டர் கெப்பாசிட்டி இருந்தா போதும். பத்து லிட்டர் தண்ணியும் பிளஸ் வந்து மூணுல இருந்து நாலு நிமிஷம் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இப்ப நம்ம கம்பெனி மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ட்ரோன் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்றோம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா நாங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். நீங்க ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நாங்க வந்து ஸ்ப்ரே பண்ணி கொடுப்போம். இப்போ வந்து நம்ம கம்பெனி மூலியமா வந்து இந்த ட்ரோன் நம்ம வந்து அஹ் உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா எந்தெந்த பயிருக்கான பயன்படுத்தலாம்னா அஹ் நெல்லு மற்ற இது எல்லா பயிருக்கும் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் காய்கறி பயிர்களுக்கு வந்து வேணா கொஞ்சம் ஈவன் ஸ்பேஸா இருக்காது. இப்போ நெல்லு, வாழை, கரும்பு, மஞ்சள் அந்த மாதிரியான பயிர்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஏரியா வந்து பாத்தீங்கன்னா இப்போ தென்னை அதுக்கெல்லாம் வந்து கேட்கறாங்க. தென்னை இப்ப மா இதெல்லாம் கேட்கறாங்க. பட் அதுக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பைலட் வந்து நம்ம அது கரெக்டா நம்ம எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸ் தான் இருக்கும். சரி, மர செடி கொடி அஹ் கொலைகள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும் உங்களுக்கு. இப்போ ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நார்மலா ஒரு மேனுவலா நம்ம அடிக்கிறோம்னா, இப்போ ஆட்கள் வந்து அடிக்கிறோம்னா ஒரு மினிமம் மேக்ஸிமம் பத்து ஏக்கர் தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். ஆனா வந்து நம்ம ட்ரோன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சுல இருந்து முப்பது ஏக்கர் ஒரு நாளைக்கு, காலைல ஒரு எட்டு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா ஈவினிங் ஒரு நாலு மணிக்குள்ள இருபத்தஞ்சுல இருந்து முப்பது ஏக்கர் வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இதுக்கு வந்து பைலட்டா நம்ம சொல்லுவோம். நம்ம எல்லாரும் வந்து இது பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஒரு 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 வாரம் ட்ரைனிங் மாதிரி இப்போ நம்ம கம்பெனில கொடுக்குறாங்க. அது வந்து எம்ஐடி சென்னையில வந்து ட்ரைனிங் மாதிரி கொடுக்குறாங்க. அந்த ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதாவது பைலட் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை வச்சு தான் நம்ம வந்து இது ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ இது வந்து இப்போ இப்போதைக்கு வரக்கூடிய டெக்னாலஜி. ஏன்னா இப்போ அந்த டெக்னாலஜி கொஞ்சம் விவசாயிகளாகிய நீங்க தான் கொஞ்சம் சப்போர்ட்டிவா கொண்டு போகணுன்றதை கேட்டுக்கோங்க. நன்றி.